சார் வணக்கம் சார். சார் இன்றைக்கி நம்ம ஒரு பதிமூணு ஏக்கர் சைட்டுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு மெசேஜில் வரும் சார். ஓகே, இது மண் ரோடு இருக்கு இல்லைங்களா, வில்லேஜ் பக்கத்துலேயே சார். ஃபுல்லாக கிராமங்கள்லாம் இருக்குது பாருங்கள், வீடுங்களாம் வில்லேஜ் ஓட்டியே தான். இந்த மண் ரோடு இருக்குது இல்லைங்களா, இந்த மண் ரோடு வந்து நேராக நம்ம சைட்டில் முட்டுதுங்க. ஓகேங்களா, இதுதான் சார் ஃபீல்டு. நல்ல கொல்லை மோடு, புஞ்ச நிலம், ரெட் சாயிலு. இந்த ஈச்ச மரம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதிலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு சார், ஒரே ஸ்ட்ரெயிட் கடைசியாக சவுக்கு தோப்பு தருது பாருங்கள், அந்த சவுக்கு தோப்பு வரைக்கும் சார். ஓகேங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஓகேங்களா, அப்படியே இந்த சைடு பாருங்கள் பாருங்கள் சார், அந்த அப்படியே சவுக்கு ஓட்டி இந்த கடைசியாக ஒரே ஒரு ஒரு மரம் த சிங்கிளாக தெரியுது பாருங்கள், அதான் பவுண்டரி லைன். அப்படியே அதுலேருந்து இந்த பயிர் வச்சுருக்கு பாருங்கள், பச்சை பச்சைன்னு பயிர் வச்சுருக்கலாம். இந்த பயிர் வச்சுருக்க இடம் எல்லாமே சைட்டில் தான் சார் வரும். இந்த பதிமூணு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு சார். அதை ஜூம் பண்ணுறது தெரியுது இல்லைங்களா, கல் வாரி போட்டிருக்கு பாருங்கள். ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் சார். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வருது சார் நம்மளுக்கு இடம். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு திண்டிவனம் வட்டத்தில் வருது. திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சார் நம்ம சைட்டு. திண்டிவனத்துலேருந்து பதினஞ்சாவது கிலோமீட்டரில் இந்த பதிமூணு ஏக்கர் இருக்குது சார். நல்லா பியூர் செம்மண் பூமி, கொல்லமோடு தாங்க. மழைலாம் வந்து தண்ணி தேங்காது சார். ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க சார். ஆனால் நெகோஷியபிள் உண்டு கண்டிப்பாக. ஏன்னா அந்த ரேட்டுக்கு பண்ண முடியாது நம்மளுக்கு, ஏன்னா மண் பாதை தான். ஸோ அதனால் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாம், நெகோஷியபிள் பண்ணி ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாம். நல்ல அருமையான கொல்லை மோடுங்க, புஞ்ச நிலம், ரெட் சாயிலு, நல்ல மேடான பகுதி தான். தண்ணி தேங்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இல்லை. ஸோ சைட் பிடிச்சிருந்தா இமீடியட்டாக வாங்க, இமீடியட்டாக பேசி முடிச்சுக்கலாம். மொத்தம் பதிமூணு ஏக்கரு, ரெண்டு சர்வீஸு, ரெண்டு கிணறுங்க. நல்லா அப்படியே பாருங்கள், அந்த பயிர் வச்சது எல்லாமே சைட்டில் தாங்க வரும். சைட் பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பர் வீடியோவில் கொடுக்குறேங்க, கால் பண்ணுங்கள். Thank you sir.